மறந்தும் பிறன் தொழா மாந்தர், மறந்து கூட பிற தெய்வத்தை வணங்கக்கூடாது. என்ன ஒன்று பாவம் கஷ்டம் எனக்கு அதில். இங்கேருந்து போகிறாங்க, காளகத்தீஸ்வரரை வணங்குறாங்க சிவனடியார்கள். வணங்கிட்டு பக்கத்தில் திருவேங்கடம்ட்டு போய் மலையை சுற்றிட்டு வராங்க. இவர் கொடுக்காத அவர் என்ன கொடுக்க போகிறாரு? திருவாசகத்தில் சொல்லுவாங்க, நாதமுடையதோ நற்கமல போதினில் நன்னிய நல் நுதலார் ஓதி பணிந்தலர் தூவியத்த ஒளிவலர் சோதியம் ஈசன் மன்னும். தாமரைப்பூவில் உட்காந்துருக்கிறது மகாலட்சுமியும் சரஸ்வதியும் பிரம்மதேவன். இவங்களே ஓதி பணிந்து அலரை தூவி ஏத்த.